பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு மது, போதை இதையெல்லாம் தமிழ்நாட்டை விட்டு ஒழிக்க வேண்டும். இது முக்கியமான ஒரு விஷயம். இதன் மூலம் பெண்கள் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். அடுத்தது படிப்பு, வேலை வாய்ப்பு, மருத்துவம், இது எல்லாமே இலவசம். நம்ம சொன்னோம் இல்லையா? நம்மளுடைய ஒவ்வொரு பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தல் அறிக்கையில என்ன சொல்றோம்? படிப்பு இலவசம், மருத்துவம் இலவசம், வேலை வந்து கண்டிப்பாக அரசு வேலையோ தனியார் வேலையோ உறுதி செய்யப்படும் அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம சொல்றோம். இப்ப நேற்று கூட ஆவணங்கள் மருத்துவர் அன்புமணி அவர்கள் சென்னையில ரெண்டு நாளுக்கு முன்னாடி வெளியிட்டாங்க, பொய் முதலீடுகளை குறித்து. அந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பே உருவாக்கப்படவில்லை, அரசாங்க வேலைகளே இல்ல. நீங்க ஒண்ணுமே இல்ல, நான் இந்த விஷயம் உங்ககிட்ட சொல்றேன். ஸ்டேஷன்ல போறீங்களே, எத்தனை போலீஸ் ஸ்டேஷன் போறோம், ஏதோ ஒண்ணு போறோம், அவ்வளவு காவலர்கள் இருக்கிறார்களா? இல்ல இல்ல. நீங்க என்ன ஒண்ணு ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போனா கூட ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அந்த ரெண்டு பேரும் பாவம் வெளியில வந்து நமக்கு ஹெல்ப் பண்ண வந்தாங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் பூட்டிட்டு தான் வரணும். உண்மையா இல்லையா? கிடையாது இல்ல.